அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி இபாதில்லாஹ். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் அல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன ஆமனூ அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். قال النبي صلى الله عليه وسلم التقوى هاهنا أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய மாணவர் செல்வங்களே, இந்த மாதம் ரபீஉல் ஆஹிர் மாதம். இறைநேச செல்வர் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் பிறந்த ஒரு மாதம். இந்த மாதம் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் வாழ்ந்த இறை நேசர்களின் ஞாபகம் இந்த மாதத்தில் நமக்கு வந்துவிடுகிறது. அந்த இறை நேசர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இறை நேசத்தை அடைந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு நாமும் இறை நேசத்தை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கு இந்த மாதம் ஒரு ஞாபகமூட்டும் மாதமாக இருக்கிறது.
இறை நேசம் என்றால் என்ன? அந்த இறை நேசத்தை எப்படி அடைய வேண்டும், எப்படி அடைய முடியும்? எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே இறை நேசர்களை பற்றி, அவர்கள் எப்படி இறை நேசத்தை அடைந்தார்கள், என்ன காரணம் என்பது பற்றி எல்லாம் அல்ல அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அறிந்து கொள்ளுங்கள், இறை நேசர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது, எந்த அச்சமும் இருக்காது. வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் இறை நேசர்களை பற்றி இப்படி சிலாகித்து கூறுகிறான். அந்த இறை நேசர்கள் அந்த தன்மையை எப்படி அடைந்தார்கள், அவர்கள் எப்படி பெற்றார்கள் என்பது குறித்து அதற்கு அடுத்து வரும் வசனத்தில் இறைவன் இரண்டு காரணங்களை கோடிட்டு காட்டுகிறான். அல்லதீன ஆமனு, அவர்கள் இறைவனை நம்பியிருந்தார்கள், இறைவனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தார்கள். வகானு யத்தகூன், அவர்கள் இறைவனை பயந்து வாழ்ந்தார்கள். இறை நேசர்களாக ஆகுன்னா என்ன காரணம்? இரண்டு காரணங்களை அல்லாஹ் இந்த வசனத்திலே கோடிட்டு காட்டுகிறான். அல்லதீன ஆமனு, அவர்கள் உறுதியான ஈமானில் இருந்தார்கள். வகானு யத்தகூன், அவர்கள் இந்த உலகத்தை கண்டு பயப்படவில்லை, மனிதர்களை கண்டு பயப்படவில்லை, ஆட்சியாளர்களை கண்டு பயப்படவில்லை. அவர்கள் பயந்ததெல்லாம் இறைவனை கண்டுத்தான் பயந்தார்கள். இந்த ரெண்டு தன்மை. அப்ப நீங்களும் இறைநேசர்களாக ஆக முடியும், நானும் இறைநேசராக ஆக முடியும். ஒன்று என்னது? ஈமான். எப்படி ஈமான் இருக்க வேண்டும்? வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லா.
அந்த ஈமான் கொண்டவர்கள் இறைவனின் மீது அசைக்க முடியாத அளவுக்கு அவர்கள் பிரியமானவர்களாக இருந்தார்கள். அப்ப இறை நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கை என்பது இறைவனை சார்ந்து இருக்க வேண்டும், இறைவனை எல்லாவற்றையும் விட நேசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இறை நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் இறைவனின் மீது அன்பு வைக்கிறோம் என்று சொன்னால், இறைவனை நம்பியிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த ஈமான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனை நமது உயிர்களை விட நேசிக்க வேண்டும், நமது உடைமைகளை விட நேசிக்க வேண்டும். அந்த ஈமானில் உறுதியாக இருப்பதுதான் இறை நேசத்தின் உண்மையான அடையாளம். இறை நம்பிக்கையில உறுதியாக இருக்க வேண்டும், உயிருள்ள வரைக்கும் இருக்க வேண்டும், அசைக்க முடியாத அளவுக்கு இருக்க வேண்டும். அசத்து ஹுப்பல் லில்லா வல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இறைவனுடைய நேசத்தில் உறுதியாக இருப்பார்கள். அப்போ உங்களிடத்திலே இறை நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னால், அந்த இறை நம்பிக்கை எப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த ஈமான் எப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், இறைவனை உறுதியாக நீங்கள் நேசிக்க வேண்டும். உங்களுடைய செல்வங்களை விட நேசிக்க வேண்டும், உங்களுடைய பெற்றோர்களை விட அதிகமாக நேசிக்க வேண்டும், உங்களுடைய உயிர்களை விட நீங்கள் அதிகமாக நேசிக்க வேண்டும். அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை ஈமான். அந்த ஈமான் இருந்தது என்று சொன்னால், நீங்களும் சாமானியர்களாக இருக்கக்கூடிய நீங்களும் சாதாரண ஈமான் அல்ல, அசைக்க முடியாத அந்த இறை நம்பிக்கை இருந்தது என்று சொன்னால், அந்த இறைவனுடைய நேசம் இருந்தது என்று சொன்னால், நீங்க எப்படி ஆகலாம்? இறை நேசர்களாக நீங்களும் ஆகலாம். வகானு யத்தகூன். அதற்கு அடுத்து இரண்டாவது காரணத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்ற பொழுது, அந்த இறை நேசர்கள் அவர்கள் இறைவனை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள், தக்வா உடையவர்களாக இருந்தார்கள், இரையச்சம் உடையவர்களாக இருந்தார்கள் என்று இரண்டு காரணங்களை எல்லாம் அல்ல அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப இரையச்சம்னா என்ன? இரையச்சம்னா பெரிய ஜுப்பா போடுறது, அது இரையச்சமா?
அல்லது முழங்கால் வரைக்கும் தாடி வளர்க்கிறது, இது இரையச்சமா? அல்லது கையில தஸ்பி மணிய அல்லா அல்லான்னு உருட்டிட்டே இருப்பது, இது இரையச்சமா? ஆடையில் வெளிப்படுவது கிடையாது இரையச்சம். இரையச்சம் என்பது நமது ஆடையில், நமது ஜுப்பாவில் கிடையாது. இரையச்சம் என்பது தாடியில கிடையாது. இரையச்சம் என்பது பாடியில கிடையாது. இரையச்சம் எங்கே இருக்கிறது? நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அத்தக்வா ஹாகுனா. நெஞ்சை பார்த்து சொல்லுவார்கள், 3 தடவை சொல்லுவார்கள், அத்தக்வா ஹாகுனா, அத்தக்வா ஹாகுனா, அத்தக்வா ஹாகுனா. இரையச்சம் உள்ளத்திலே இருக்கிறது. எங்க இருக்குது? இரையச்சம் என்பது உடையில் அல்ல, இரையச்சம் என்பது முகத்தில் அல்ல, இரையச்சம் என்பது கோலத்தில் அல்ல, இரையச்சம் என்பது தலப்பாயில் அல்ல, இரையச்சம் என்பது தஸ்பீ மணியில் அல்ல. இரையச்சம் எங்கே இருக்கிறது? உள்ளத்தில் இருக்கிறது. அப்ப உண்மையான அந்த இரையச்சம் என்பது உள்ளத்தில் இருக்கிறது. உளப்பூர்வமாக நீங்கள் இறைவனை கண்டு பயப்பட வேண்டும். அடுத்தவரை கண்டு நீங்கள் பயப்படுகிறீர்கள், ஆனால் நீங்கள் 4 சுவருக்கு மத்தியில இருக்கிறீங்க. யாருமே உங்களை பார்க்க முடியாது, யாருமே உங்களை கண்டுபிடிக்க முடியாது, யாருமே உங்களை கண்டிக்க முடியாது. அப்ப 4 சுவருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். பீடி குடிக்கலாம், கஞ்சா அடிக்கலாம், கோட்டை அடிக்கலாம். ஆனால் எல்லா தப்புகளையும் செய்வதற்கு உங்களுக்கு சரிசமமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மேல ஒருவன் பார்த்துட்டு இருக்கிறான். அப்ப இறைவன் நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். உண்மையான இரையச்சம் போலி இரையச்சம் அல்ல, போலி வேஷம் போடுறது அல்ல. சில பேரு வெளியில நல்லவனா நடிப்பான், பயபக்தியா இருப்பான், பக்தி பரவசத்தை வெளியே காட்டுவான். அந்தரங்கத்துல போன 1000 குறைகள் இருக்கும். வீட்டுல போயாச்சுன்னா அவனுடைய உண்மையான முகம் வெளிப்படும். நீங்கள் வெளிரங்கத்தில் எப்படி இருக்கிறீர்களோ என்பது முக்கியம் அல்ல, வெளி தோற்றத்திலே எப்படி இருக்கிறீர்களோ என்பது முக்கியம் அல்ல, நீங்கள் எந்த கோலத்தில் இருக்கிறீர்களோ என்பது முக்கியம் அல்ல. அந்த புறத்திலே, அந்தரங்கத்திலே, அந்தரங்கமான வாழ்க்கையிலே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். எனவே தான் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இரையச்சம் என்பது எங்கே இருக்கிறது? உள்ளத்தில் இருக்கிறது.
நீங்கள் உளப்பூர்வமாக இறைவனை நம்பி, உளப்பூர்வமாக நீங்கள் இறைவனை பயந்து நீங்கள் இந்த உலகத்தில் வாருகின்ற பொழுது நீங்கள் எப்படி மாறலாம்? இறைநேசர்களாக மாறிடலாம். இதுதான் இறைநேசம். இறைநேசம்னா என்னது? பள்ளிவாசலுக்கு போய் உண்டியில போய் காணிக்க போடுறதா, அல்லது அல்லாஹ்வுக்கு முன்னால் நடிக்கிறதா? இறைவன் நேசம். இறைவனுடைய நேசம்னா என்ன? இறைவன் எப்படி வாழ சொல்லுகிறான் உங்களை, வெளிப்புறத்திலும் சரி அந்த புறத்திலும் சரி. அப்ப தனி மனித ஒழுக்க விழுமியங்களை, ஒழுக்க நெறிகளை நீங்கள் பேணி வாழ வேண்டும் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப இறைவனுடைய அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள், அதுதான் உண்மையான இறையச்சம். அதுதான் உண்மையான முறையிலே இறைவனை நேசிப்பதாக ஆகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து குறிப்பிடுகிறான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மக்களை பார்த்து சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் உண்மையாகவே இறைவனை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, எனது வழியை பின்பற்றுங்கள், யுஹிப்புகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அல்லாஹ் சொல்றான், நபியை பார்த்து சொல்ல வைக்கிறான். அப்ப நீங்கள் உண்மையான முறையில இறை நேசம் உங்களுக்கு இருக்கிறது, இறைவனை நீங்கள் நேசம் கொள்கிறீர்கள். என்ன அர்த்தம்? ஃபத்தபிஊனி, நபி வழியை பின்பற்றுங்கள். அப்ப உண்மையான இறை நேசம் என்பது 100க்கு 100% யாருடைய வழியை பின்பற்ற வேண்டாம்? நடிகருடைய வழியை பின்பற்ற வேண்டுமா? விளையாட்டு வீரருடைய வழியை பின்பற்ற வேண்டுமா? கூத்தாடிகளுடைய வழியை பின்பற்ற வேண்டுமா? நீங்க அவர்களுடைய வழியை பின்பற்றினால் உங்களுக்கு இறை நேசம் கிடையாது. சில பேர் தொழுவாங்க, இளைஞர்கள் 5 நேரம் விடாம தொழுவான், பார்த்தா பங்கு வச்சிருப்பான், குரங்கு மாதிரி இருக்கும் முடிய பார்த்தா. இது போலியான வேஷம். அப்ப உண்மையாகவே உங்களிடத்திலே இரையச்சம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் யாரை பின்பற்ற வேண்டாம்? நபியை நீங்கள் பின்பற்ற வேண்டும். உங்களுடைய சொல்லில், உங்களுடைய செயலில், உங்களுடைய உடையில், உங்களுடைய நடையில், உங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா காலகட்டங்களிலும் யாரை பின்பற்ற வேண்டாம்? நீங்கள் உண்மையான முறையில் நபியை பின்பற்றினால், நபி வழியை பின்பற்றினால் அப்பந்தான் நீங்கள் இறைவனை நேசிக்கிறீர்கள். இப்படி இறைவனை நீங்கள் நேசிக்கின்ற பொழுது யுஹிப்புகுமுல்லாஹ், இறைவனும் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான்.
அப்ப இறைவனை உண்மையான முறையில நேசிக்கிறதுனா என்ன அர்த்தம்? நபி வழியை பின்பற்றுவது, நபியை பின்பற்றுவது. அப்ப இதுதான் உண்மையான இறை நேசம். அப்ப இனி உண்மையான இந்த இறை நேசம் இருந்தது என்று சொன்னால், உறுதியான ஈமான் இருந்தது என்று சொன்னால், உறுதியான உள்ளச்சம், இரையச்சம், பயபக்தி இருந்தது என்று சொன்னால், இந்த இரண்டும் இருந்தது என்று சொன்னால் நீங்கள் தான் யாரு? இறை நேசர்கள். அவுலியாக்கள் அவுலியாக்கள் சொல்றாங்க. அப்ப அவுலியாக்கள் என்பது அவர்கள் சும்மா சாதாரண கால ஆத்தை கடந்தார்களா, மாயாஜாலம் செஞ்சு வந்தாங்களா, அல்லது வித்தையை காட்டி வந்தாங்களா? கிடையாது. ஒரு அவுலியாவாக ஆகிறதுக்கு மாயாஜாலம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, வித்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஆகாயத்தில் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒழுக்கமுள்ள மனுஷனா வாழ்ந்தா போதும், உண்மையான இறை நம்பிக்கையாளனாக வாழ்ந்தா போதும், உண்மையான முறையில் உள்ளச்சத்தோடு இரையச்சத்தோடு வாழ்ந்தால் போதும். அப்ப நீங்கள் உண்மையான முறையில் இறைவனை நேசிக்கிறீர்கள், இறை நேசர்களாக மாறிவிடுகிறீர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறையச்சத்திற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறான். இறையச்சத்திற்கு அவர்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அல் ஹவுஃபு பில் ஜலீல், உண்மையான இறையச்சம் என்பது இறைவனை கண்டு பயப்பட வேண்டும். யாரை கண்டு பயப்பட வேண்டாம்? நம்மை படைத்தவன், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவன், எல்லா நிலைகளிலும் நம்மை அறிந்திருக்கக்கூடியவன், அந்த அல்லாஹுவை, அந்த ரஹ்மானை நீங்கள் உண்மையான முறையில் பயப்பட வேண்டும். இதுதான் உண்மையான இறையச்சம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்வாவிற்கு இப்படி விளக்கம் கொடுக்கிறார்கள். மேலும் சொல்லுகின்ற பொழுது, வல் அமலு பித்தன்சீல், உண்மையான இறையச்சம் என்பது இறை வேதத்தை நீங்கள் பின்பற்றுவது, இறை வேதத்தை நீங்கள் கடைபிடிப்பது, இறை வேதம் சொல்லக்கூடியதின்படி நீங்கள் அமல் செய்வது. அல் குர்ஆன் இருக்கிறது. அல் குர்ஆன் ஹலாலை சொல்லி காட்டுகிறது, அல் குர்ஆன் ஹராம்களை சொல்லி காட்டுகிறது, அல் குர்ஆன் நல்லொழுக்கங்களை சொல்லி காட்டுகிறது, அல் குர்ஆன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சொல்லி காட்டுகிறது. ஒரு மனுஷன் எப்படி வாழ வேண்டாம், எப்படி சம்பாதிக்க வேண்டாம், எப்படி பெற்றோரும் நடந்து கொள்ள வேண்டாம், எப்படி வேதத்தை பின்பற்ற வேண்டும், இறைவனை அறிந்து கொள்ள வேண்டாம், எல்லாமே அல் குர்ஆன்ல இருக்குது. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தக்வாவிற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது என்ன தெரியுமா? வல் அமலு பித்தன்சீல், குர்ஆனின்படி நீங்கள் அமல் செய்வது, இதுதான் உண்மையான இறையச்சம். வர்ரிலா பில் கலீல், மேலும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்வது. குறைவாக இருக்கிறது, அப்ப குறைவாக இருந்தாலும் கூட, பணம் குறைவாக இருந்தாலும் கூட, பொருள் குறைவாக இருந்தாலும் கூட, உணவு குறைவாக இருந்தாலும் கூட, குறைவாக இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்வது. இந்த உலகத்துல பாவம் ஏன் நடக்குது? ஏன் அட்டுழி ஏன் நடக்குது? ஏன் கொலை ஏன் நடக்குது? இன்னும் நமக்கு அதிகமா வேணும், ஆடம்பரமாக வாழ வேண்டாம் என்று ஆசைப்பட்டுத்தான் ஒரு மனுஷன் திருடனா போறான். இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்ளாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்பதற்காக வேண்டி அடுத்தவன் பொருளை கை வைக்கிறான், லஞ்சம் வாங்குறான், வட்டி வாங்குறான், ஊழல் செய்கிறான். எதற்காக? பொருளாதார குற்றங்கள் ஏன் நிகழ்வுகிறது என்று சொன்னால், இருப்பதை கொண்டு யாரும் போதுமாக்கி கொள்வது கிடையாது. இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள்வதுதான் உண்மையான இரையச்சம். சில பேர் என்ன செய்யறாங்க? ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு விபச்சாரத்தின் அளவிலே தள்ளப்படுகிறார்கள். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, குற்ற செயல்களில், சமூக குற்ற செயல்களில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அப்ப இதுவெல்லாம் இரையச்சம் அல்ல. உண்மையான இரையச்சம் இருந்தது என்று சொன்னால், உணவே இல்லை என்றாலும் கூட அவன் திருட மாட்டான், எதுவுமே இல்லை என்றாலும் கூட அவன் ஆசைப்பட மாட்டான், இருப்பதை கொண்டு அவன் பொருந்தி கொள்வான். மேலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, உண்மையான இரையச்சம் என்பது வல் இஸ்திஅதாது லியௌமிர் ரஹீலி, நாளை மறுமைக்காக வேண்டி ஒருவர் சேர்த்து வைப்பது. உண்மையான இரையச்சம்னா என்னது? இந்த உலகத்துக்கு நாம சேர்க்கிறோம், பேங்க் அக்கௌண்ட்ல பேலன்ஸ் ஏறுது, நாம சம்பாதிக்கிறோம், இந்த உலகத்துல என்ஜாய் பண்றோம், நல்லா வாழ்றோம். ஆனால் இந்த உலகம் நிரந்தரமானதா? இந்த உலகம் அழியக்கூடியது. வலத்தாருல் ஆகிரத்து ஹைர், மறுமைதான் சிறந்தது, மறுமைதான் நிரந்தரமானது, இந்த உலகம் அற்பமானது. அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், குல் மத்தாஉத் துன்யா கலீல் வல் ஆகிரத்து கைருல் லிமன் இத்தகா. நபியே நீங்கள் சொல்லுங்கள், மத்தாஉத் துன்யா கலீல், இந்த உலகத்தினுடைய பொருள் என்பது அது குறைவானது, இந்த உலகத்தினுடைய சிற்றின்பம் என்பது குறைவானது, மறுமைதான் சிறந்தது, அதுதான் நிரந்தரமானது என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப உண்மையான இறைநேசம், உண்மையான தக்வா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வல் இஸ்திதாது லியௌமிர் ரஹீல், மறுமைக்காக வேண்டி நாம் சேர்த்து வைக்கிறோமே இந்த உலகத்தில், அதுதான் உண்மையான இறையச்சம்.
இந்த நாலு இது இறைவனை கண்டு பயப்படுவது, குர்ஆனின்படி அமல் செய்வது, இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்வது, நாளை மறுமைக்காக வேண்டி இந்த உலகத்திலேயே அமல்களை, நன்மைகளை, நற்கர்மங்களை சேகரித்து வைப்பது, இதுதான் உண்மையான இறையச்சம். அப்ப ஈமானுக்கு பிறகு உண்மையான அந்த இறையச்சம் உங்களிடத்திலே இருந்தது என்று சொன்னால் நீங்கள் உண்மையான முறையில இறைவனை நேசித்து விட்டீர்கள். நபி வழியை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இறைவனை நேசித்து விட்டீர்கள். இறைவனும் உங்களை நேசிப்பான். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? லகுமுல் புஸ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. உண்மையான இறை நேசர்களுக்கு இந்த உலகத்திலும் சுபசோபனம் இருக்கிறது, மறுமையிலும் சுபசோபனம் இருக்கிறது. அப்ப எனவே இறைவனை நீங்கள் உண்மையான முறையில் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் ஈமான் அசைக்க முடியாத ஈமான் இருக்க வேண்டாம், இரையச்சம் இருக்க வேண்டாம், நபி வழியை பின்பற்ற வேண்டாம். அந்த இறை நேசத்திற்கு இடையூறாக இருப்பது ஒன்று நப்சு. இன்ன நப்சல அம்மாரத்தும் பிசு. மனுஷனுடைய ஆத்மா என்பது தீமையின் பக்கம் தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அந்த நப்சுக்கு எதிராக நீங்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தால் நீங்கள் இறைநேச செல்வராக மாறலாம், இறைநேசத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம். அதோடு மாத்திரமல்ல, இரண்டாவது சைத்தான். இறைநேசத்திற்கு தடையாக இருப்பது சைத்தான். சைத்தான் என்பவன் உங்களுக்கு பகிரங்க விரோதியாக இருக்கிறான். அவனுடைய வழியை நீங்கள் பின்பற்றாதீர்கள். மூன்றாவது பாவங்கள். நீங்கள் பாவங்கள் புரிந்தால் இறைநேசத்தை பெறவே முடியாது. இறைநேசத்திற்கு இதுதான் தடையாக இருக்கிறது. இந்த மூன்று தடைகளை தகர்த்து இறைநேசத்தை பெற்று இந்த உலகத்திலும் நாம் இறைநேசர்களாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.